ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆறு படை வீட்டில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஆறுமுக பெருமானுடைய அற்புதங்களையும் சிறப்புகளையும் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவது படை வீடாக விளங்கக்கூடிய பழமுதிர் சோலையை பற்றி நாம் சிந்திப்போம். பழம் உதிர் சோலை, பழமுதிர் சோலை ஞானப்பழமாக இருந்து அருள் புரியக்கூடிய முருகப்பெருமான் பக்தர்களுக்கு கருணையை வாரி வாரி வழங்குகின்ற அற்புத திருத்தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது இந்த பழமுதிர்ச்சோலை. ஒவ்வொரு படைவீட்டு முருகனும் ஒவ்வொரு வகையான நலன்களை நமக்கு அருளுகிறார் என்று நாம் சிந்தித்து வருகிறோம் அல்லவா? அந்த வகையில் இந்த பழமுதிர் சோலையில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு என்ன நலனை வழங்குவார் என்கின்ற கேள்வி முதலில் உங்களுக்குள் எழுந்திருக்கும். ஆம், இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமான் குடும்ப ஒற்றுமையை நமக்கு தரக்கூடிய முருகப்பெருமான். ஏனெனில் இங்கே முருகப்பெருமானே குடும்பத்தோடு காட்சி தருகின்றார். ஆறு படை வீடுகளிலும் எங்கேயும் காண முடியாத ஓர் அழகிய கோலத்தை இங்கு நம்மால் காண முடியும். குடும்ப சகிதராக முருகப்பெருமான் இங்கே அருள் புரிகின்றார். இந்த பழமுதிர் சோலையின் கீழே இருக்கக்கூடிய இடத்தை அழகர் கோயில் என்று அழைக்கின்றோம். இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பெருமான் கள்ளழகர் என்கின்ற நாமத்தோடு அருள் புரிந்து வருகின்றார். பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி ஆலயம். அவர்தான் காவல், இம்மலைக்கே அவர்தான் காவல். அவரை வழிபட்டு முதலில் நாம் உள்ளே நுழைவோமே ஆனால் கள்ளழகரினுடைய ஆலயம், மாமனார் கீழே இருக்கிறார். அவரை வணங்கிவிட்டு நாம் அப்படியே மேலே ஏறணும் அப்படின்னா மலை மேலே முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சகிதராக காட்சி தர்றார். இந்த ஆறு படை வீட்டிலையுமே எங்குமே முருகப்பெருமான் வள்ளி தேவசேனையோடு சேர்ந்து காட்சி தருகிறாரானா இல்லை, இந்த தலத்துல மட்டும்தான் குடும்பமாக சுவாமி காட்சி தர. சரி, மாமனார் குடும்பத்தோட மட்டும்தான் இருக்கிறாரா அப்படின்னா இல்ல, அங்கே சிவபெருமானும் இருக்கிறார். அவருக்கும் மேல நீங்க போனீங்க அப்படின்னா அங்கே ராக்காயி அம்மன் அப்படின்னா அம்பாள் நமக்கு அருளாசி புரிந்து வருகின்றார். இந்த ராக்காயி அம்பிகையினுடைய திருவடியில் இருந்து புறப்பட்டு வரக்கூடிய நுபுர கங்கை, அநேகமா போனவங்களுக்கு தெரியும், தண்ணீர் இவ்வளவு சுவையாக இருக்குமா, தண்ணீர்ல இவ்வளவு சுவை உண்டா அப்படின்னா அது அங்க அதை குடிச்சு பார்த்தவங்க அறிந்த விஷயம். அவ்வளோ ஒரு குளுமையான நீர், சுவையான நீர் எங்கே இருந்து வருகிறது அப்படின்னு இது வரைக்கும் யாராலும் கண்டுகொள்ள முடியாத நீர். எவ்வளவோ காலத்துக்கு முந்தி வெள்ளையர்கள் ஆட்சி செய்த போது கூட இது எங்கிருந்து வருகிறது அப்படின்னு ஒரு பெரிய ஆராய்ச்சியை மேற்கொண்டார்கள். ஆனால் முடிவு ஒண்ணுமே அவங்களுக்கு கிடைக்கல.
அந்த அம்பிகையினுடைய திருவடியிலிருந்து புறப்படுற இடம் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியும். வற்றாத நீர் என்னைக்குமே வற்றாது. நீங்க கோடையில போனீங்கனாலும் ஜிலு ஜிலு ஜிலுன்னு அங்க தண்ணி இருக்கும். எப்ப போனீங்கனாலும் அந்த குளுமை, ஏன்னா சுற்றி மரங்கள், நல்ல மூலிகை தோட்டங்கள் நிறைந்த பகுதி. முருகப்பெருமான் எப்படிப்பட்ட இடத்துல போய் இருக்கிறார் பாருங்க. அருமையான குளுமையான இடம். அதற்கு மேல இங்க கீழே பாத்தீங்கன்னா சுவாமி ரொம்ப அழகா அற்புதமா நமக்கு காட்சி தருகிறார். வள்ளி தேவசேனா சகிதராக முருகப்பெருமான் அருள் புரியக்கூடிய அருமையான திருத்தலம். இங்கே வந்து வழிபடக்கூடிய அடியார்களுக்கு குடும்ப ஒற்றுமையை அருளுகிறார் இந்த பெருமான். ஒரு காலத்துல குடும்பம்னாலே எல்லாரும் ஒன்னா இருந்ததுதான் குடும்பம். ஆனா இன்னைக்கு குடும்பம் அப்படின்னா அது கூட்டு குடும்பமா தனி குடும்பமா அப்படின்னு கேக்குற அளவுக்கு நாம வந்துட்டோம். ஆனால் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த முருகப்பெருமானை வந்து வழிபட்டால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். அதற்கும் ஒரு படி மேலே போய் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த முருகப்பெருமானை வழிபடலாம். இந்த முருகப்பெருமான் ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும் அப்படின்னு குடும்பத்தவர்கள் ஆசைப்படலாம், அல்லது கணவனோ அல்லது மனைவியோ ஆசைப்படலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை வந்து வழிபட்டு விட்டு சென்றார்களே ஆனால் அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த பெருமானுடைய கருணை ஏற்படுத்தி தரும். அதுபோல் கணவன் மனைவியும் குடும்பமும் ஒன்றாக இணைந்து வாழுகின்ற ஒரு அற்புதமான அருளை நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விளங்குகின்ற இந்த பெருமான் நம் எல்லோருக்கும் எல்லா வகையான கருணையையும் வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவரை போல நாமும் முடிந்தவரை குடும்பங்களாக ஒன்றாக இணைந்து வாழ்வோம். கூடியிருக்கின்ற இடத்தில்தான் மகிழ்வு நிலைத்திருக்கும் என்பதை உங்கள் அனைவருக்கும் அறிய தந்து உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.